மே மாதம் முப்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் இருபத்தி நான்கு ஒன்று. அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றி உம்மை புகழுகின்றோம் அப்பா. அப்பா, உமக்கு கோடான கோடி நன்றிகள் சோஸ்திரம் செய்கின்றோம். உமது பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே இயேசுவே, நீர் எங்களை தட்டி எழுப்பி உன் பாதத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் துணையாக இருந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் இயேசுவே நல்ல ஒரு உறக்கத்தை தந்து தகப்பனே, இந்த புதிய நாளில் நீர் எங்களை ஆண்டவரை கண் விழிக்க செய்து உன் சன்னிதானத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு ஆசிரையும் அரவணைப்பையும் தந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவர்களுடைய குடும்பங்களுக்காகவும் உம்மை ஆசீர்வதிக்கின்றோம் தகப்பனே. நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உன் பாதையில் எங்களை வரவழைத்து உம்மோடு நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு நீர் எங்களுக்கு ஆசிகளை வழங்குவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாட்கள் முழுவதும் இயேசுவே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி அருளும் தகப்பனே. நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே உம்முடைய பராமரிப்பு எங்களோடு இருப்பதாக. நாங்கள் என்ன காரியங்கள் என்ன வேலைகள் செய்ய இருந்தாலும் தகப்பனே நீரே அந்த காரியத்தை முன்னின்று நடத்தி கொடுப்பீராக. அப்பா தந்தையே, எங்களோடு பேசும், எங்களோடு வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உமக்கு சொந்தமான பிள்ளைகள் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை விட்டு ஒவ்வொரு ஒரு நாளும் பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்பா, இந்த உலகத்தில் தகப்பனே சாத்தானின் சோதனைகள் எவ்வளவோ இருக்கின்றன தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் அதற்கு இடம் கொடுக்காத பிள்ளைகளாக எங்களுடைய மன சான்றுகள் தகப்பனே உண்மையானதாக இருக்க வேண்டும் தகப்பனே. தூயாவியை துணையை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய செயல் திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நீரே கூடவே இரும் தகப்பனே. அப்பா, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனே அவரவருக்கு தேவையானவற்றை நீரே ஆண்டவரை பூர்த்தி செய்து அவர்களை ஆண்டவரை எப்போதும் மகிழ்ச்சியிலும் அமைதியிலும் இருக்கும்படியாக செய்வீராக. அப்பா, மனம் தளர்ந்து ஆண்டவரே இருக்கின்ற மக்களை ஆண்டவரே நீரே அவர்களுக்கு புத்துயிர் கொடுத்து தகப்பனே மீண்டும் அவர்களுக்கு ஒரு வாழ்வு கொடுத்தருளும் தகப்பனே. இப்படியாக இயேசுவே, கைம்பெண்கள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள் ஆண்டவரே இப்படிப்பட்ட மக்களை தகப்பனை ஒன்று சேர்த்து அப்பாவும் கூட்டத்தில் சேர்த்து கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே, அவர்கள் யாரும் இல்லையே என்று ஒரு நாளும் ஏங்கக்கூடாது தகப்பனே. என் தகப்பன் எனக்காக இருக்கின்றார், என் தகப்பன் எனக்காக காத்து கொண்டிருக்கின்றார் என்ற அந்த ஒரு விசுவாசத்தை அவர்களுக்கு கொடுக்கும்படியாக இயேசுவே இத்தருணத்திலே கெஞ்சி மன்றாடுகின்றோம் அப்பா.
அப்பா தந்தையே, நாங்கள் உமக்கு சொந்தமானவர்கள் தகப்பனே. நீர் எங்களை ஒருபோதும் திக்கற்றவர்களாக விடுவதில்லை. ஆண்டவரே, இந்த உலகம் எங்களை வெறுத்தாலும் தகப்பனே, நீர் எங்களை ஒருபோதும் வெறுப்பதில்லை என்பதை நாங்கள் உறுதியாக கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. அந்த விசுவாசத்தை ஆண்டவரே நாங்கள் ஆழப்படுத்தும்படியாக ஆண்டவரே உமது கரம் எங்களோடு இருப்பதாக. அப்பா, இந்த நாளில் தகப்பனே நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தி அருளும் இயேசுவே. ஆண்டவரே, நானே குணமாக்கும் தேவன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தவரே, அப்படியாக இயேசுவே நோயினால் அவதிப்படுகின்றவர்களை தொட்டு குணப்படுத்தி மீண்டும் அவர்களுக்கு ஆண்டவரே அந்த ஆரோக்கியமான உடல் உள்ள சுகத்தை கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, ஆன்மாவை அவர்களை சுத்தப்படுத்தி அருளும் தகப்பனே. நாங்கள் ஆன்மாவுக்கு ஆண்டவரே பயந்து வாழ்கின்ற பிள்ளைகளாக ஆண்டவரே எங்களை மாற்றும் தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே என்ன நடந்தாலும் இயேசுவே உம்முடைய திட்டத்தின்படியே நடக்கும் தகப்பனே. ஆண்டவரே, உமது திட்டத்தை மீறி தகப்பனே எதுவும் நடப்பதில்லை. ஆண்டவரே, உம்முடைய வாழ்வுக்கு ஆண்டவரே நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் இசைவு கொடுக்கும்படியாக இயேசுவே எங்கள் உள்ளங்களை திறந்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுக்கு ஆண்டவரே இந்த கல்லான இதயங்களை எடுத்து போட்டு தகப்பனே உம்முடைய இதயத்தை எங்களுக்கு தாரும் இயேசுவே. அப்பா, உமது இதயத்திலிருந்து வழிந்தோடிய இரத்தமும் தண்ணீரும் தகப்பனே எங்களை சுத்திகரிப்பதாக. ஆண்டவரே, எங்களை சுத்திகரித்து ஆண்டவரே எல்லாரையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை எங்களுக்கு தாரும் தகப்பனே. உம்மை போல மற்றவர்களை மன்னிப்பதற்கு மனதை தாரும் தகப்பனே. ஆண்டவரே, சண்டை சச்சரவுகள், பொறாமை, போட்டிகள் ஆண்டவரே இந்த உலகத்தில் தகப்பனே பெருகி கொண்டே இருக்கின்றன. அப்பா, அதை முறியடித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, சாத்தானின் எந்த ஒரு அந்தகார சக்திகளாக இருந்தாலும் தகப்பனே முறியடித்து தகப்பனே நாங்கள் கடவுளின் பிள்ளைகளாக மாறும்படியாக எங்களுக்கு ஆண்டவரே நீரே ஆண்டவரே எங்களை சுத்திகரித்தருளும் அப்பா. அப்பா தந்தையே, கடன் தொல்லையினால் ஒவ்வொரு நாளும் அவதிப்படுகின்ற மக்களை பார்த்து தகப்பனே கண்ணோக்கி அருளும் ஆண்டவரே. அவர்களுக்கு ஒரே கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே, அடிமைகளாக இருக்கின்ற மக்களை தகப்பனே நீரே உயர்த்தி அருளும் ஆண்டவரே. அப்பா, இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. வாழ்வுக்கான வழியை அவர்கள் தேடும்படியாக செய்வீராக. அந்த ஆண்டவரே, இந்த இந்த உலகத்தில் தகப்பனே இன்பங்கள் ஆண்டவரே ஒரு நொடி பொழுது இயேசுவே ஆண்டவரே அந்த அப்படிப்பட்ட காரியங்களில் தகப்பனே அவர்கள் ஈடுபடாதபடிக்கு இயேசுவே நீரே அவர்களுக்கு ஆண்டவரே வேலி போல இருந்து அவர்களை காத்தருளும் இயேசுவே. அப்பா, சாத்தானின் அவர்கள் அடிமையாகாதபடி அவர்களை நீரே பாதுகாத்தருளும் அப்பா. இறை அழைத்தல் பெருகும்படியாக ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் கெஞ்சி கேட்கின்றோம் தகப்பனே. உமது திருச்சபையை கட்டி எழுப்புவதற்காக தகப்பனே நீரே மக்களை உருவாக்கியருளும் தகப்பனே. ஆண்டவரே, கடவுளுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. அப்பா தந்தையே, ஆண்டவரே சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை ஆண்டவரே நீரை தொட்டு குணப்படுத்தியருளும் ஆண்டவரே. அவர்களுக்குரிய ஆண்டவரே ஞான காரியங்களில் தகப்பனை பெற்றோர்கள் அக்கறை எடுக்கும்படியாக செய்வீராக.
அப்பா தான் தோன்றித்தனமாக வாழாமல் தகப்பனே ஆண்டவரே சிறு வயதிலிருந்தே உம்மை போல அவர்கள் மாறுவதற்கு நீரே அவர்களுக்கு உறுதுணையாக நிற்பீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஆண்டவரே பல்வேறு தேவைகளில் இருக்கின்ற மக்களை ஆண்டவரே நீரே சந்தித்து அவர்களுக்கு நல்வாழ்வு கிடைக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.